ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி தெரிவித்த டக்ளஸ் தேவானந்தா. பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றுவோம், தேசிய மக்கள் சக்தி. போர்ட் சிட்டியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சீனாவின் டியூட்டி ஃப்ரீ வர்த்தக நிறுவனம். அரசியல்வாதிகளின் வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் திட்டம். வேறு ஜனாதிபதிகள் யாரும் பதவியில் இருந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன், வடக்கு ஆளுநர் வேதநாயகம் தெரிவிப்பு. தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான அணி கதிரை சின்னத்தில் போட்டி. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைக்க தடை. இனப்பிரச்சினை தீர்வுக்காக இணைந்து செயற்பட தயார் சுமந்திரன்.
தொடர்பான விரிவான செய்திகள். கடற்றொழில் அமைச்சராக செயற்பட்ட போது தன்னால் முன்மொழியப்பட்டு அமைச்சரவையில் அனுமதிக்கப்பட்ட திட்டத்தினை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி அளித்துள்ளமைக்கு நன்றி தெரிவித்துள்ள முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
கடற்தொழிலாளர்களினால் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளுக்கு லீட்டர் ஒன்றுக்கு தலா இருபத்தி ஐந்து ரூபாய் மானியம் வழங்குவதற்காக டக்ளஸ் தேவானந்தாவின் யோசனைக்கு கடந்த அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த போதும் தேர்தல் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதனை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திய புதிய ஜனாதிபதி தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியானது புதுமுக வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை களத்தில் இறக்கும் என தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
திருகோணமலை தோப்பூரில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பழமையானவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்து மீண்டும் அவர்களை பாராளுமன்ற தேர்தலில் களமிறக்குவதில் அர்த்தமில்லை. புதியவர்களை களமிறக்குகின்ற போதுதான் இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாச்சார மாற்றத்தை உண்டு பண்ணி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதோடு லஞ்சம், ஊழல், இனவாதமற்ற சிறந்த ஆட்சியை அமைக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டை பாரமெடுத்த பிற்பாடு பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியுள்ளன. ஊழல் மோசடியில் ஈடுபட்டோர், பொது சொத்துக்களை பயன்படுத்தியோர் தற்போது அச்சத்தில் உள்ளனர். எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அதனை எமது கட்சி முன்னின்று செயற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கையானது நாட்டுக்கு உகந்ததாக உள்ளமையினால் தற்போது மக்கள் அவரது செயற்பாட்டை ஆதரித்து பாராட்டி வருவதோடு தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு தற்போது நாடளாவிய ரீதியில் அதிகரித்து வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியால் கூட்டத்தை மாத்திரம் கூட்ட முடியும், ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் இதில் அனைவரும் பங்காளிகளாக மாற வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்களின் போது முன்னாள் அமைச்சர்கள், செயலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் நண்பர்கள் பயன்படுத்திய பல கோடி ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
விற்பனை செய்வது அல்லது பொது ஏலத்தில் விற்று பணத்தை திரைசேரிக்கு வரவு வைப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதேவேளை நீண்ட காலமாக அரச வாகனங்கள் துஷ்பிரயோகம் செய்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக முன்னெடுக்கவும் தேசிய மக்கள் சக்தியை நிறைவேற்று உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஆட்சி மாற்றத்துடன் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள், செயலாளர்கள், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் பயன்படுத்திய பெருந்தொகையான சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நிறுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களின் வரிப்பணத்தில் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த சொகுசு வாகனங்கள் அனைத்தும் கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகளின் செயலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் நண்பர்களினால் பயன்படுத்தப்பட்டவை என அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த அனைத்து சொகுசு வாகனங்களுக்கும் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஜனாதிபதி செயலகம் ஊடாக பணம் செலவிடப்பட்டுள்ளது. ஐந்து கோடி முதல் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த சொகுசு வாகனங்கள் அரசியல்வாதிகளால் நீண்ட காலமாக முறைசாரா வழிகளில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. இந்த வாகனங்கள் அனைத்தையும் ஏற்றுமதி செய்யவும் அல்லது வெளிநாட்டுக்கு பொது ஏலத்தில் விற்று பொது நலனுக்காக திரைசேரிக்கு பணத்தை வைப்பிடவும் அரசு கவனம் செலுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வேறு ஜனாதிபதிகள் யாரும் பதவியில் இருந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன். வேறு யாரும் ஜனாதிபதிகள் என்னை கேட்டிருந்தால் கூட நான் வந்திருக்க மாட்டேன் என புதிதாக வடக்கு மாகாண ஆளுநராக கடமைகளை பொறுப்பேற்று நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று இடம்பெற்ற கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிதாக நியமனம் பெற்ற வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் இன்றைய தினம் எளிமையாக இடம்பெற்ற நிகழ்வில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. கடமைகளை பொறுப்பேற்ற நிலையில் ஆளுநர் சர்வமத தலைவர்களிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழுவின் உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட வடமாகாண ஆளுநர் P S M Charles September இருபத்தி மூன்றாம் தேதியன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வேதநாயகன் வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார்.
இன்று ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டேன். இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வேறு ஜனாதிபதியாக வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நூறு வீதம் அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய களத்தை கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இங்கு ஜனாதிபதியாக வந்ததையிட்டு ஒரு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி எமது மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த ஜனாதிபதியை இந்த நேரத்தில் தந்திருக்கிறார். இறைவனுக்கு நன்றி கூறி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செயற்படவில்லை எனவும் அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சத்துருங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் வரவிருக்கும் காலத்துக்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான பணம் அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் எதிர்வரும் காலப்பகுதிக்கு தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளது. இதேவேளை புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான அணியினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக தெரிய வந்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிவான எம்பிக்கள் குழு ஒன்று நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்தனர். குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தற்போதைக்கு ஒன்றிணைந்து முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்றொரு அரசியல் கட்சியை உருவாக்கி கொண்டுள்ளனர். எனினும் குறித்த கட்சிக்கு இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கட்சியின் சின்னமாக வெற்றி கிண்ணம் சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்குரிய கூட்டணி தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற வேண்டும் எனவும் அதற்கு இதுவரை அங்கீகாரம் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த தேர்தலில் ஐக்கிய மக்கள் முன்னணியின் கீழ் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வரை சந்திரிகா அரசாங்கம் இந்த கட்சியின் சின்னத்தில் தேர்தல்களில் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல்வாதிகளை தமது பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைப்பதை உடனடியாக நிறுத்துமாறு அனைத்து பாடசாலைகளையும் கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார்.
கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய அமைச்சர், அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு அழைப்பதன் மூலம் மாணவர்களின் கல்வியில் கவனம் சிதறி பாடசாலை சூழலை அரசியலாக்கும் அபாயம் ஏற்படும் என தெரிவித்துள்ளார். இதன்போது ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதில் வெளிப்படைத்தன்மையினும் அவசியத்தை வலியுறுத்திய அவர், பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் செயல்முறை முறையாக நடாத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாணவர்களின் மனநலம் குறித்து உரையாற்றிய அவர், தற்போதைய தலைமுறையினர் கணிசமான சவால்களை எதிர்கொள்கின்றனர். இதில் கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார நெருக்கடி ஆகியவை மாணவர்களிடையே மன அழுத்தத்தை அதிகரித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அண்மைய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு பிரச்சினைக்கு விரைவான மற்றும் நியாயமான தீர்வு காணப்படும் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக சுயாதீன அறிக்கை ஒன்றின் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளதுடன் தாமதமான அனைத்து பரீட்சை பெறுபேறுகளையும் உடனடியாக வெளியிடுமாறு பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளில் உண்மை இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்கள் எவ்வித துஷ்பிரயோகத்துக்கும் உட்படுத்தப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து வாகனங்களுக்குமான ஆவணங்கள் உண்டு எனவும் இந்த வாகனங்களை யார் பயன்படுத்தினார்கள், என்ன தேவைக்காக பயன்படுத்தினார்கள் என்பது குறித்து ஆவணங்கள் உண்டு எனவும் அதனை பார்த்தால் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அதிகாரிகள் சட்ட ரீதியாக சரியான நடவடிக்கையாகவும் இந்த வாகனங்களை ஒப்படைத்துள்ளனர் என சமன் ஏக்கநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்களை தரித்து நிறுத்த இடவசதி போதவில்லை என்பதால் அரசாங்கத்துக்கு சொந்தமான வேறு இடங்களில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எந்தவொரு வாகனமும் காணாமல் போகவில்லை எனவும் தற்போதைய ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது அந்த நிகழ்வில் பங்கு பற்றியதாகவும் அப்போது தமது அதிகாரப்பூர்வ வாகனத்தை ஒப்படைத்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அனைத்து மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் குறித்த கலந்துரையாடலுக்காக நாளைய தினம் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகம் கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் முப்பதாம் திகதி முதல் அக்டோபர் ஏழாம் திகதி வரை பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்தியாவைச் சேர்ந்த முன்னாள் பணியாளர் ஒருவரை துன்புறுத்தியதாக கூறப்படும் வழக்கில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு டெல்லி மேல் நீதிமன்றம் அறிவித்தல் ஒன்றை அனுப்பியுள்ளது.
இந்த வழக்கில் முன்னிலையான சட்டத்தரணி அஜய் வர்மாவின் தகவல் படி நிறுவன பணியாளர் ஒருவரை துன்புறுத்தியது தொடர்பாக தொழில்துறை தீர்ப்பாயம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் மீதே இந்த அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளது. முன்னதாக உத்தரவை பிறப்பித்த தீர்ப்பாயம் பாதிக்கப்பட்டவருக்கு ஊதியம் மற்றும் அதன் விளைவான சலுகைகள் எதையும் வழங்கவில்லை. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் சட்டத்தரணி தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் டெல்லி மேல் நீதிமன்றம் விமான நிறுவனம் தனது பதிலை தாக்கல் செய்யுமாறு கேட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் இருபதாம் தேதியன்று விசாரணைக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் மேற்கொள்ளப்பட்ட வரவை தாம் பூர்த்தி செய்வேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எழுத்துப்பூர்வமாக கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துடன் இணங்கி செயற்பட தாம் தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அதேபோன்று எதிர்வரும் பொது தேர்தலில் ஆற்றல் கொண்ட அனுபவம் வாய்ந்த புது முகங்களையும் இளைஞர்கள் மற்றும் பெண்களையும் களமிறக்கும் என்றும் அது தொடர்பில் மத்திய செயற்குழு இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து நேற்று விளக்கமளித்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஆட்சி பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல மாற்றங்களை கிரமமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பொது தேர்தலுக்கு பின்னரும் அவர்களால் ஒரு உறுதியான ஆட்சியை அமைக்க முடியுமாக இருந்தால் அவர்களின் முன்னேற்றகரமான விடயங்களுக்கு எங்களின் ஆதரவு இருக்க வேண்டும். அதற்கான ஆதரவு இருக்கும். ஏனென்றால் இது போன்ற பல விடயங்களை நாங்கள் பல்வேறாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கிறோம். அதற்காக பாடுபட்டிருக்கிறோம். தமிழர் இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்ற விடயத்தில் கூட இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முயற்சியினுடைய வரைவை நான் பூர்த்தி செய்வேன் என்று எழுத்துப்பூர்வமாக கூறியிருக்கிறார். ஆகையால் இந்த விடயங்கள் தொடர்பில் அவர்களுடன் சேர்ந்து இணங்கி செயலாற்றுவதற்கும் ஊழல் ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களில் ஒன்றிணைந்து செயற்படுவதற்குமான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக வாய்க்கும். நாங்களும் அதனை செய்ய வேண்டும் என்பதே எங்களின் எதிர்பார்ப்பாகும். அதே போன்று இந்த முறை பொது தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுவதில் எவ்வாறு செயற்படும் என்ற கேள்வி உருவாகியுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றகரமான மாற்றங்கள் நிகழ்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பிரதேசங்களிலும் அந்த மாற்றங்கள் நிகழுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மாற்றங்கள் என்று கூறும்போது நேர்மையானவர்கள், ஊழலற்றவர்கள், நிரந்தர அரசியல்வாதிகளை அப்புறப்படுத்திவிட்டு இளையவர்கள், பெண்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்களை சரியான விதத்தில் நேர்மையானவர்களை அடையாளம் கண்டு கட்சி முன்னிறுத்துமா என்பது மக்கள் மத்தியில் இருக்கும் பாரிய அங்கலாய்ப்பாக உள்ளது. அதனை புரிந்து கொண்டவர்களாக எங்களின் கட்சி புதிய முகங்களையும் ஆற்றல் உள்ளவர்களையும் முன்னிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகும். கட்சியில் பலரிடமும் இதுபோன்ற சிந்தனைகள் இருக்கின்றன. அதையும் எங்கள் கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானிக்கும். ஆனால் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்று கருதுகின்றேன் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.